Hello hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம சூப்பர் சூப்பரான ஐம்பொன் காம்போ ஆஃபர் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து உமன்ஸ் டே ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி. அண்ட் இந்த வீடியோலையுமே வந்து ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் வரப்போது. நீங்கள் இன்றைக்கி ஆர்டர் பண்ணுற எல்லா ஐட்டத்துக்கும் உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட்ஸ் வந்துடும். நீங்கள் வந்து 100 ருபீஸ்லேருந்து ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் வந்து ஆல்ரெடி நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கேன் ஃபர்ஸ்ட் வீடியோவில். ஸோ இதுலேயுமே வந்து அனௌன்ஸ் பண்ணிடுறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா காலையில் போட்ட வீடியோலையுமே நீங்கள் பார்க்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான முகப்பு செயின், இந்த மாதிரி பீகாக் பேட்டர்ன்ஸோட வித் 10 புடி செயினில் வரக்கூடிய நெட் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷனுமே நல்லா ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. அண்ட் நம்ம பார்க்க போகிறது காம்போ செட்ஸ் பார்க்க போகிறோம். நிறைய முகப்பு செயின், டாலர் செயின்ஸ், அட்டிகை எல்லாமே வரப்போகுது. நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா ஸோ இதுதாங்க. இதில் வந்து உங்களுக்கு 3 பட்டையில் வருது. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது பாருங்கள். கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது. அண்ட் செயின் வந்து இதுக்கு வந்து என்ன செயின் கொடுத்துருக்கோன்னா மைக்ரோ இல்லாமல் ஃபார்மிங் செயின் கொடுத்துருக்கோங்க. ஸோ ரியல் கோல்டில் இருக்க மாதிரி உங்களுக்கு வரும். மைக்ரோ செயின் கிடையாது. இது வந்து உங்களுக்கு ஃபார்மிங் செயினில் வரக்கூடிய டைப்பில் கொடுத்துருக்கோம். பியூட்டிஃபுல் டிசைன்ஸ், 3 லேயரில் சூப்பராக வருது. கோல்டில் இருக்க மாதிரி இருக்க பாருங்கள். 24 இன்ச்சஸில் உங்களுக்கு வந்துடும். 24 inches and leaf pattern chain, finishing வந்து சூப்பர் ஃபினிஷிங், ரியல் கோல்டில் வர மாதிரியான முகப்பு செயின். அண்ட் இது கூட என்னெல்லாம் உங்களுக்கு வருது அப்படின்றத பார்க்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான வட்டத்தோடு, நல்லா ரவுண்ட் ஷேப்பில் பெரிய தோடு. இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் கலெக்ஷன்ஸ் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து வங்கி மோதிரம் மல்டி கலரில். ஸோ இந்த combo set price cost mention பண்ணுறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். இந்த செயினோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 650 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். சிங்கிள் செயினோட ரேட் வந்து 650 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங். முகப்பு செயினோட ரேட் ஃபுல் செட் நான் மென்ஷன் பண்ணுறேங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறாங்க. முகப்பு செயின் ப்ளஸ் கம்மல் ப்ளஸ் மோதிரம், இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். 2650 rupees free shipping. 2499 free shipping. 2499 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் சார்ஜுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. இது மட்டுமே உங்களுக்கு வந்து 700 வரும். இந்த பெண்டன் மட்டும் 700 வரும். இது வந்து உங்களுக்கு 650 650 650 ருபீஸ் வரும். Super best price. And earring வந்து உங்களுக்கு 550 ருபீஸ் வரும். ரிங் வந்து 250 ருபீஸ் வருங்க. ஸோ கேல்குலேஷன் பண்ணும்போதும் it will be more than 3000 rupees. So 2499 free shipping all over India. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. ஸோ முகப்பு நீங்கள் பார்க்கலாம். முகப்போட சைஸ் பார்க்கலாம். நல்ல பெரிய சைஸில் வருது.
வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, உங்களுக்கு மைக்ரோவில் கிடையாது செயின். செயின் வந்து கம்ப்ளீட் ஃபோமிங்கில் வரும். ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஃபினிஷிங் ஒர்க்கோட வந்திருக்குங்க. ஸோ இதுக்கு ஏன் நம்ம ஃபார்மிங் செயின் கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த க்ளோ வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டோன்ஸ் ஒர்க் பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ மைக்ரோ விட நம்ம ஃபார்மிங் செயின் கொடுத்தோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம இதுக்கு மைக்ரோ செயின் வந்து கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. 2499 rupees, free shipping all over India. ப்ரிட்டியான collections வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. செப்பரேட்டாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். செப்பரேட்டாக வாங்கும்போது உங்களுக்கு 1999 வரும். 1999, 2000 ரூபாய் கிட்ட வரும் இந்த செயின் உங்களுக்கு செப்பரேட்டாக வாங்கும்போது. ஷிப்பிங் வந்து அடிஷ்னலாக வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த முகப்பு செயின் வந்து நம்ம காம்போவில் போட்டிருந்தோம். பீகாக் பேட்டர்ன்ஸ் வரக்கூடிய முகப்பு செயின். நிறைய பேர் இந்த செயின் மட்டும் செப்பரேட்டாக கேட்டிருந்தீங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு முகப்பு வருது, ப்ளஸ் வந்து செயின் வந்து 10 பிடி செயின், நெட் செயின் வருது. சூப்பராக இருக்கும், நல்லா லாங்காக இருக்கும். நீங்கள் டாலர்ஸ் கூட கூட போட்டுக்கலாம். செயின் வந்து கட் பண்ணலை, உங்களுக்கு முகப்பு மட்டும்தான் கட் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு டாலர்ஸ் கூட ஃப்யூச்சரில் வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். அண்ட் ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். 10 பிடி செயினில் முகப்பு செயின் ரேட்டு இது வந்து உங்களுக்கு செயின் மட்டுமே 490, 599 வரும். செயின் வித் முகப்போட just 699 rupees plus shipping charge மட்டும்தான். வெறும் 699 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதில் காம்போஸ் வந்து நான் மேக் பண்ணல, ஏன்னா இது ரொம்ப ஒரு ஹாட் செல்லிங் கலெக்ஷன்ஸாக இருக்கிறதுனால எல்லாருக்குமே வந்து தேவைப்படும் அப்படின்றதுக்காக நான் வீடியோவில் போட்டிருக்கேன். 699 rupees plus shipping. Shipping வந்து இதுக்கு எக்ஸ்ட்ரா வருங்க. ஸோ ஃப்ரீ ஷிப்பிங் ப்ராடக்ட் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். அதர்வைஸ் இதை மட்டும் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இதில் வந்து ஷிப்பிங் வந்து அடிஷ்னலாக வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணி. அடுத்துமே ஒரு சூப்பர் பியூட்டிஃபுல் காம்போ பார்க்க போகிறோம். இந்த காம்போலுமே உங்களுக்கு ஃபோமிங் செயின் வருது. முகப்பு நல்ல பெரிய சைஸ், சூப்பராக இருக்குது. அழகான ஒரு கிளிட்டர் இருக்குது. அண்ட் செயின் வந்து உங்களுக்கு 10 படி செயினில் வரும். செயின்மே பார்த்துக்கலாம். லுக் ஃபினிஷிங் எல்லாமே பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. செயின் நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் கிடைக்கும். எல்லா ப்ராடக்ட்டுமே எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் கிடைக்கும். இன்னும் பெட்டராக கூட உங்களுக்கு இருக்கும் லைவில் பார்க்கும்போது. அண்ட் இதுக்கு மேட்சிங் தோடு, இந்த சிந்துஜா டைப் தோடு வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இதுக்கு நம்ம காம்போவில் கொடுக்குறோம். நல்ல பெரிய சைஸ் தோடு, பியூட்டிஃபுல் டைப். அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து மோதிரம். ஸோ மோதிரம் வந்து உங்களுக்கு இலை டைப்பில் இதுலேயுமே ரெட் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். இது மட்டுமே வந்து உங்களுக்கு 1200, 1250 rupees வரும். இது வந்து 399 வரும். ஸோ 1250 ப்ளஸ் வந்து ஒரு 399 ப்ளஸ் வந்து ரிங் வந்து 350 ருபீஸ். நல்லா பெரிய size. 1999 rupees free shipping. இதில் வந்து நம்ம கொடுக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா 1750 free shipping all over India. 1750 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் சார்ஜில் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு அப்படியே வந்து ரெட் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸ்லேயே வந்துடும். ஸோ பியூட்டிஃபுல் ஆஃபர்ஸ் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்னொரு சூப்பர் கலெக்ஷன்ஸ், அதுவுமே பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் முறுக்கு செயின். ஸோ இந்த செயின் வந்து உங்களுக்கு ஃபோமிங் செயின். இது மட்டுமே 850 rupees, 750 rupees, 750 ஆஃபரில் போட்டோம். இதோட ஆக்சுவல் காஸ்ட் வந்து 850 rupees plus shipping. Forming செயினில் வருது. ஸோ ரியல் கோல்டு லுக் அப்படியே உங்களுக்கு வரும். பியூட்டிஃபுல் டிசைன்ஸ். அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து ஃபுல் ஒயிட் வங்கி ring and full white jhumka. So உங்களுக்கு ஸ்டட்ஸ் வேணால் ஸ்டட்ஸ் வாங்கிக்கலாம். மோஸ்ட் ஆஃப் முகப்பு செயின் யூஸ் பண்ணுறவங்க ஸ்டட்ஸ் லைக் பண்ணுறதும் உண்டு. லைக் பண்ணீங்க வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்டட்ஸ் வேணும் அப்படின்னா மென்ஷன் பண்ணிடுங்க. அதுக்கேற்ற மாதிரி நல்லா ஒரு round size white colour tops வந்து உங்களுக்கு வந்துடும். ரவுண்ட் ஷேப் பேட்டர்னில் ப்ளைனில் வரும். இந்த உருவமும் இருக்காது. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. 1599 free shipping all over India. ஏன்னா இது மட்டுமே 850 ரூபா உங்களுக்கு வரும். இது வந்து உங்களுக்கு 550 ருபீஸ் வரும். 550 ப்ளஸ் ஒரு 850, 900, 1400. ஸோ கேல்குலேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் வரும். 1599 free shipping all over India. 1599 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருது. இது வந்து ஃபோமிங் செயின். நீங்கள் மைக்ரோவில் எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு 300 ருபீஸ் டிஸ்கவுண்ட் ஆகும் மைக்ரோவில் எடுத்தீங்க அப்படின்னா. இதில் வந்து உங்களுக்கு 1599 free shipping all over India. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். அண்ட் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்துமே நம்ம ஒரு சூப்பர் காம்போ பார்க்க போகிறோம். இந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாக்ஸ் செயினில் டபுள் லேயரில் வருது. ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. One of the most most trending முகப்பு. அண்ட் அதில் வந்து உங்களுக்கு பாக்ஸ் செயின். ஸோ ரியல் கோல்டில் இருக்க மாதிரி உங்களுக்கு வரும். மோஸ்ட் ஆஃப் நம்ம கொடுக்குறது எல்லாமே உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்கில் வந்துடும். அண்ட் இது வந்து உங்களுக்கு செயின் வந்து மைக்ரோவில் வருதுங்க. ஸோ ரெகுலர் செயின். அண்ட் வந்து இதோட இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு 32 இன்ச்சஸில் வருது. And matching jhumka, beautiful designs, matching jhumka வரும். அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து உங்களுக்கு ஒரு ரிங்குமே வரும். மங்கி மாடல் ரிங்குமே வரும். ரேட் வந்து உங்களுக்கு உங்களுக்கு இந்த செயின் மட்டுமே 580, 580. So 1599 free shipping all over India. 1599 ரூபா free shipping all over India. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோடு. ஸோ செயினோட ஃப்ளெக்சிபிலிட்டி பாருங்கள், செயினோட குவாலிட்டி பாருங்கள். ப்ரைஸ் வந்து என்ன வேணாலும் மார்க்கெட்டில் இருக்கலாம், but the quality is very important. So நம்ம கொடுக்குற குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்கும். கோல்டு இருக்க மாதிரியே தான் இருக்கும். 1599 rupees free shipping all over India. அடுத்துமே சூப்பரான ஒரு காம்போ. இந்த காம்போவில் உங்களுக்கு பீகாக் பேட்டர்ன்ஸோட red and white colour stones, chain pattern ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் வருது. இதில் ஹார்ட் செயின்மே கொடுத்துருக்காங்க. குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங் வந்து செம்மையாக இருக்குது. ஸோ இந்த லாங் ஹாரம், லாங் நல்லா பேக் செயின்மே இதில் உங்களுக்கு வருதுங்க. ஸோ லாங் ஹாரம் அண்ட் மேட்சிங் வந்து வங்கி மாடல் மோதிரம் அண்ட் மேட்சிங் வந்து இயரிங் வருது. இது மட்டுமே உங்களுக்கு 1500 ரூவா சொல்லியிருப்போம். ஸோ இந்த லாங் ஹாரம் மட்டும் 1500 சொல்லியிருப்போம். ஸோ உங்களுக்கு இயரிங் இது எல்லாமே சேர்த்து 1850 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 1850 plus, sorry, 1850 free shipping all over India.
ப்ளஸ் ஷிப்பிங் எங்காவது சொல்லியிருக்க போகிறாங்க. இது எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். அந்த முகப்பு செயின் கொடுத்துருந்தீங்களா 699, அது மட்டும் ப்ளஸ் ஷிப்பிங். மற்றது எல்லாமே வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆல் ஓவர் இந்தியாவில் வந்துடும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then அடுத்த காம்போ பார்க்கலாம். அண்ட் இதுவுமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் காம்போ சூப்பராக வந்திருக்கு. ஸோ ஒரு பியூட்டிஃபுல் காம்போ பார்க்க போகிறோம். இந்த காம்போவில் ஃபர்ஸ்ட் அட்டிகை இந்த மாதிரி பீகாக் பேட்டர்ன்ஸோடு வருது. இதில் உங்களுக்கு பேக் சைட் க்ளோஸ் செட்டிங்ஸ்லேயும் வரும். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த அட்டிகை வித் வந்து உங்களுக்கு பட்டை செயின் வருது. அண்ட் இது கூட உங்களுக்கு வந்து கம்மல்மே வருது. இந்த இலத்தோடு நம்ம ஆல்ரெடி ரெகுலர் பார்த்துருப்போம் இது. பட் இது ரொம்ப நாள் ஆச்சு இந்த கம்மல் ஸ்டாக் வந்து. அண்ட் இது கூட வந்து ஒரு பியூட்டிஃபுல் டாலர் செயின்ஸ், மோஸ்ட் ப்ரிட்டியான ஒரு டாலர் செயின்ஸ் பார்க்க போகிறோம். அண்ட் இதுக்கு மேட்சிங் ரிங். ஸோ அட்டிகை, டாலர் செயின், ரிங்கு. ஸோ இதில் உருவம் எதுவும் இல்லை உங்களுக்கு. பீகாக் பேட்டர்ன்ஸ் மட்டும் உங்களுக்கு பெண்டன்ட் மீன் அட்டிகையில் இருக்கக்கூடிய பெண்டன்ட் வருது. அண்ட் இதில் வந்து உங்களுக்கு ப்ளைன் தாங்க, ஃபுல் மல்டி கலர் ஸ்டோன்ஸில் செயின் வந்து உங்களுக்கு ஹார்ட் வித் அஜிரி கஜிரி பேட்டர்ன்ஸில் வருது. ஸோ அட்டிகை ப்ளஸ் வந்து உங்களுக்கு டாலர் செயின்ஸ் வருது. அண்ட் இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிங்குமே வருது. ஸோ ரிங் வந்து உங்களுக்கு ரெட் வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸ்லேயே வரும். So full set price cost mention பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. 1850 plus shipping charge. சூப்பரான designs, 1850, free shipping all over India. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இன்றைக்கி டே வந்து உமன்ஸ் டே. ஸோ எல்லாருக்குமே நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் நிறைய பேர் வந்து பர்சனலாக எனக்கு நிறைய மெசேஜ் பண்ணியிருக்கீங்க விஷ் பண்ணி. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you so much. So இப்போ தான் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி நிறைய பேர் விஷ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி என்கொயரியில் சொன்னாங்க. ஸோ ரொம்ப thank you so much உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்க்கு. So keep supporting, thank you so much. And இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.